கையை எடுத்து விட்டு எழுந்திருக்கணும் அப்படின்ற தகவல் சொன்னோம். சஜிதாவை பொறுத்த மட்டில் எழுந்திருக்கும் பொழுது கையை ஊண்டி தான் எழுந்திருக்க வேண்டும், முட்டுக்கால்களை ஊண்டி எழுந்திருக்கக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே போல் நான்கு நாட்களுக்கு முன்னாடி நாம் இது பயண தொழுகை சம்பந்தமாக சொல்லும் பொழுது மூன்று ஃபர்ச அளவு நாம் பயணம் செய்தால் தொழுகையை சுருக்கி தொழுது கொள்ளலாம், சேர்த்து கொள்ளலாம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய கால மதிப்பீட்டில் இருபத்தெட்டு கிலோமீட்டர் சொல்லியிருந்தோம். அது இருபத்தெட்டு கிலோமீட்டர் அல்ல, இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். அந்த தகவலையும் பதிவு செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவற்றுமாக. கடந்த இருபது நாட்களாக அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய சட்டங்களை நாம் பின்பற்ற வேண்டுமே தவிர, அது என்னுடைய மனதிற்கு பிடிக்கவில்லை, காலம் காலமாக நான் அதை பின்பற்றவில்லை என்ற நம்முடைய மனோ இச்சைகளின் அடிப்படையில் அதை புறக்கணித்து விடக்கூடாது என்று நிறைய நம்மளால் முடிந்த அளவுக்கான சட்டங்களை சுருக்கமாக பார்த்தோம். ஏன் இந்த சட்டங்கள் எல்லாம் சொல்லப்பட்டது என்றால், இவை எல்லாவற்றையும் கேட்டு அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லப்பட்டதை தவிர, இதை கேட்டுவிட்டு பின்பற்றாமல் நாம் வெளி செல்வதற்காக இந்த சட்டங்களை சொல்லவில்லை. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வணக்க வழிபாடுகளிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் சொல்லி இருக்கக்கூடிய சட்டங்கள் மிக மிக எளிமையான மனிதனால் பின்பற்ற இயன்ற சட்டங்களாகத்தான் இருக்கின்றன. பிற மதங்களிலெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள், கடவுளை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக கடவுளுக்கு நேர்ச்சை செய்து அவர்களுடைய ஆலயங்களில் கன்னங்களிலும் கைகளிலும் தோள்களிலும் தொடைகளிலும் அலகு குத்தி கொண்டு நீண்ட நேரம் பயணிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இது எவ்வளவு பெரிய வேதனை! இந்த வேதனையை அவர்கள் ஏன் செய்கிறார்கள் என்றால், இதன் மூலமாக கடவுளுடைய திருப்தி கிடைக்கும், கடவுளுடைய கோபம் நம் மீது ஏற்படாது என்று நம்புகிறார்கள்.
அதே போல குளிர்காலத்தில் கடவுளுக்காக மாலை அணிந்து விரதம் இருந்து அதிகாலை நேரம் எவ்வளவு குளிராக இருந்தாலும் பச்சை தண்ணீரில் குளிக்க வேண்டும் என்ற சட்டங்களை அவர்கள் வகுத்து தந்திருக்கிறார்கள். அதுபோல கடவுளை காண்பதற்காக நீண்ட நாள் நடந்தே செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே நேர்ச்சை செய்து நடந்தும் செல்கிறார்கள். ஏன்? கடவுளுடைய கோபம் நம் மீது ஏற்படக்கூடாது, கடவுள் நம் மீது திருப்தி கொள்ளணும் என்ற அடிப்படையில் மனிதர்களாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சட்டங்கள் அனைத்துமே மனிதனுக்கு கேடு தரக்கூடியதாக, துன்பம் தரக்கூடியதாக, ரொம்ப கடுமையானதாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட அதை அவர்கள் முடிந்த அளவுக்கு செய்வதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அல்லாஹ் அப்படிப்பட்ட சட்டங்களை நமக்கு எந்த அடிப்படையிலும் வழங்கவில்லை. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் ரொம்ப அழகா சொல்றான், யுரீதுல்லாஹு ஐயோ ஹஃபிஃப அன்கும், அல்லாஹ் உங்களுக்கு சட்டங்களை எளிதாகவே ஆக்க விரும்புகிறான். ரொம்ப அழகா சொல்றான். அல்லாஹ் கடுமையான சட்டங்கள் நமக்கு தரவே இல்லைங்கிறான். ரொம்ப எளிமையான செய்வதற்கு தகுந்த சட்டங்களைத்தான் உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன் தவிர அதுல எந்த கஷ்டமும் இல்லைங்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தொழுகைக்கு அவசியம் என்ன பார்த்தோம்? உழு என்பது பார்த்தோம். உழு என்பது தண்ணீரின் மூலமாகத்தான் நாம் செய்ய வேண்டும். எல்லா நேரங்களிலும் எப்பொழுதும் தண்ணீரின் மூலமாக மாத்திரமே செய்து நீங்கள் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சட்டத்தை இயற்றினால் அதை ஃபாலோ பண்ண முடிஞ்சிருக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கடுமையான குளிர் நேரம் அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய நேரம் அல்லது தண்ணீர் கிடைக்க நே- இல்லாத நேரங்களெல்லாம் என்ன செய்வோம்? தண்ணீரை தேடி ஓடுவதா? பல கிலோமீட்டருக்கு பயணிப்பதா? அல்லது உடம்பு நோவினை பட்டாலும் பரவாயில்ல, உடல் நோயால் இறந்தாலும் பரவாயில்ல, நாம குளிரா இருந்தாலும் எனது ஒளி செஞ்சுட்டு தான் தொழணும் அப்படின்ற நிலைக்கு அல்லாஹ் நம்மை தள்ளி இருக்கிறானா? இல்லை. அல்லாஹ் ரொம்ப எளிதாக தயமம் என்கிற எளிமையான சட்டத்தை சொல்றான். உங்களுக்கு தண்ணி இல்லை, தண்ணி கிடைக்கல, தண்ணி இருந்தும் பயன்படுத்த முடியாத சூழல் இருந்தால் தயமம் செய்து கொள்ளுங்கள் மண்ணை தொட்டு என்று அல்லாஹ் இலகுவாக ஆக்கியிருக்கான். நீ எல்லா சட்டம், நாம் இதுவரைக்கும் சொன்ன சட்டங்களா எடுத்து பாருங்கள், ஏதேனும் ஒன்றை பின்பற்ற முடியாது என்று நம்மால் சொல்ல முடியுமா? எந்த சட்டமாக இருந்தாலும் பின்பற்ற முடியும். ஆனால் பின்பற்ற முடியாது என்று நாமளாகவே நமக்கு நாமே என்ன பண்ணிக்கிறோம்? ஒரு தீர்மானத்தை நிறைவு பண்ணிக்கிறோம். இல்லை இல்லை, இதெல்லாம் அந்த காலத்துக்கு பொருத்தம், இதெல்லாம் நபிகளாருக்கு பொருத்தம், எங்களுக்கு முடியாது, எங்களுடைய சமூகத்துக்கு முடியாது என்று சொல்லி அல்லாஹ் வகுத்து தந்த திட்டங்களை சட்டங்களை நம்ம என்ன பண்றோம்? மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நான் சட்டத்தை எளிதாகத்தான் தந்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? அல்லாஹ் அந்த கேள்விக்கு பதில் சொல்லுகிறான், வஹுலிக்கல் இன்சானு லஈஃபா, மனிதனை அல்லாஹ் பலவீனனாகத்தான் படைத்திருக்கிறான். ரொம்ப பலம் பொருந்தியவனாலாம் கிடையாது. மனுஷன் என்ன பண்ண முடியாது? மலையை தூக்கி நிப்பாட்ட முடியுமா? கற்பனையிலும் கதாபாத்திரங்களும் புராணங்களிலும் தான் மலையை தூக்க முடியும். நிஜத்துல மனுஷனா மலையை தூக்க முடியுமா? தூக்க முடியாது. ஒரு நாள் முழுக்க உணவு உண்ணாமல் தண்ணீர் அருந்தாமல் மனிதனால் உழைக்க முடியுமா? ஏன் இருக்கவாவது முடியுதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சகர் இல்லை, நல்லா சாப்பிடும்.
திருப்தியா நல்லா சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மணி நேரம், பகல் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் அல்லது பன்னிரெண்டரை மணி நேரம் நம்ம தண்ணி குடிக்கல, சாப்பிடல, அவ்வளவுதான். மகரிப்ல நம்ம சாப்பிட்றோம். அப்படி சாப்பிட முடியாம அல்லாஹ் தஆலா ஒரு நாள் முழுக்க நோன்பு என்று வைத்திருந்தால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இருபத்தி நான்கு மணி நேரமும் நோன்பு. வருடத்தில் மா மா ஒரு மாசம் முப்பது நாள் முழுக்க தினந்தோறும் இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் நோன்பு வைக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சட்டத்தை இயற்றினால் யாரால் நோன்பு வைத்திருக்க முடியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும் மனிதனை பற்றி. மனிதன் பலவீனமாக இருக்கிறான் என்று படைப்பாளனுக்கு தெரியும். அவன் என்ன பண்றான்னு தன் படைப்பிற்கு தகுந்த சட்டங்களை சொல்றான். உன்னால இயன்ற இந்த சட்டங்களை நான் உனக்கு தந்திருக்கிறேன், அதை நான் சொல்லுவேன், என் தூதர் உங்களுக்கு விளக்கி சொல்வாரு, அதை நீங்க ஃபாலோ பண்ணா போதும் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு சட்டங்களை எளிமையாகத்தான் ஆக்கி வைத்திருக்கிறானே ஒழிய அல்லாஹ் என்ன பண்ணல, கடுமையான முறையில சட்டங்களை வைப்பதில்லை. ஆனால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட மனிதர்கள், அவர்கள் உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நமக்கு தெரிந்த முகங்களாக இருக்கலாம், அவர்கள் நம்மை எப்படி வளைக்கிறார்கள் என்றால் இந்த இஸ்லாமிய சட்டங்கள் எல்லாமே கடுமையாக இருப்பது போல என்ன பண்றாங்க, நமக்கு மத்தியில் தவறாக என்ன பண்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இப்ப பார்க்குறோம்ல, சில பேர் நம்மகிட்ட கேட்பாங்க, இப்ப அஞ்சு நேரம் தொழுகிறீங்களே கஷ்டமா இல்லையா? ஒரு வியாபாரம், ஒரு படிப்பு கிடிப்பு இதெல்லாமே விட்டுட்டா ஓடுறது. ஏன்னா பன்னெண்டரை மணி வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார் கடையில், டக்குன்னு ஒரு மணி நேரம் கூட ஓடிடுவார். அந்த பத்து நிமிஷம், அந்த பத்து நிமிஷத்தை பெருசாக சொல்லுவாங்க சில பேர், என்னப்பா இப்படி வியாபாரத்தை விட்டுட்டு ஓடுற, படிச்சுக்கிட்டு இருக்க திடீர்னு படிப்பை விட்டுட்டு ஓடுற, வேலை பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு ஓடுறியே, இவ்வளவு கஷ்டமா இஸ்லாம்? அஞ்சு நேரம் கடுமையா நீ தொழுதுதான் ஆகணுமா? ஏன் நாங்கெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் தானே இறைவனை வணங்குறோம், அது மாதிரி செய்ய வேண்டியதானே என்று என்ன பண்ணுவாங்க அவர்கள் நமக்கு உபதேசிக்கிறாங்க. எப்படி உபதேசிக்கிறாங்க? அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அழகுவா அழகானதாகும், அது இலகுவானதாக இருப்பது போல என்ன பண்றாங்க, நமக்கு அவர்கள் தவறாக உபதேசிக்கிறார்களா இல்லையா? ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வல்லாஹு யுரீது அன் அதூப அலைக்கும், அல்லாஹ் உங்களை தன் மன்னிப்பின் பக்கம் அழைக்கிறான். எவ்வளவு அழகா வார்த்தை எல்லாம் சொல்றான் பாருங்க. அல்லாஹ் நமக்கு இந்த சட்டங்களை எல்லாம் வழங்கி இதை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது நான் உங்களை மன்னிப்பின் பக்கம் அழைக்கிறேன். அல்லாஹ் மன்னித்து விட்டால் அந்த அடியானுக்கு சுவனத்தை தவிர வேறு என்ன உண்டு? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய மன்னிப்பு ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் அதை விட பாக்கியம் என்ன? நம்ம தொழுகை சட்டங்களை படித்தோம். தொழுகையினுடைய பெரும்பாலான விஷயங்களை கவனிங்க, எல்லாம் பாவ மன்னிப்பு உரியதான். ஒழு செஞ்சா பாவம் போகுது, நடந்து வந்தா பாவம் போகுது, நின்ன உடனே அல்லாஹ் பாயித் பண்ணி பாவ மன்னிப்பு தான் கேட்கிறோம். சஜிதா கடையில ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி பாவ மன்னிப்பு தான் கேட்கிறோம். அத்தையாக்க உட்காந்துக்கிட்டு ரசூல்லாவை புகழ்ந்துட்டு திரும்ப நம்ம பாவ மன்னிப்பு தான் கேட்கிறோம். எல்லாம் பார்த்தாலும் பாவ மன்னிப்பு. மனிதன் அறிந்தும் அறியாமலும் பாவங்களை செய்யக்கூடியவன் தான், முடியவே முடியாது. யாரும் தங்களை தூய்மைவாதிகள் என்று நூறு சதவீதம் சொல்லவே முடியாது. எந்த மனிதனும் நான் நூறு சதவீதம் தூய்மைவாதி என்று என்ன பண்ண முடியாது, சொல்லவே முடியாது. அவன் அறிந்தும் பாவம் செய்வான், அவன் அறியாமலும் பாவம் செய்வான். அல்லாஹ் பாவத்தை நீக்குவதற்கு பல வழிமுறைகளை என்ன பண்றான், வணக்க வழிபாடுகளின் மூலமாக நமக்கு ஏற்படுத்தி தருகிறான். அவையெல்லாம் இலகுவான சட்டம். அல்லாஹ் சொல்றான், உங்களை நான் மன்னிப்பின் பக்கம் அழைக்கிறேன். அப்ப நம்மிடம் வந்து பேசுகிறார்களே, அவர்கள் எதை நோக்கி அழைக்கிறார்கள்? வயுரீதுல்லதீன யத்தபிஊன ஷஹவாத்தி, மனோ இச்சைகளை பின்பற்றுகிறார்களே அவர்கள் நீங்கள் முழுமையாக பாதை மாற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அப்படின்னு அர்த்தம், நீங்கள் முஸ்லீமாக இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை, நீங்கள் முஸ்லீமாக இருக்கக்கூடாது, நீங்கள் இறைவனை மறுத்தவர்களாக மாற வேண்டும் என்று விரும்பிதான் அவர்கள் நம்முடைய சட்டங்களை பார்த்து இவ்வளவு கடுமையா, இவ்வளவு பயங்கரமான சட்டமா, ஜக்காத்தை பார்த்து சொல்லத்தானே செய்யறாங்க. ஜக்காத் இன்னும் ரெண்டரை சதவீதம் கொடுக்கறதா, காசு பணம் குறைஞ்சிராதா, வச்சிராதா, ஒவ்வொரு தடவையுமா காசை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஜக்காத்தை என்ன பண்ணுவாங்க, சில பேர் சொல்றதை பார்க்கிறோம். நோன்பை சொல்லுவது போல, தொழுகையில் சொல்லுவது போல, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய பல காரியங்கள் செய்வது போல, நன்மைகளை நாம் ஏவக்கூடிய தருணத்திலும் கூட இது ஏன்பா இதெல்லாம் போய் செஞ்சுக்கிட்டு இருக்க, ஊர் உலகத்தில் அவன் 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 வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கான், அப்படி போயிட வேண்டியதானே அப்படின்னு மக்கள் சொல்லத்தானே செய்றாங்க. அப்படி என்னது, ஏன் கஷ்டப்படணும், ஏன் போய் நீ ஊருக்கு உழைச்சிக்கிட்டு இருக்க, உன் குடும்பத்தை பாருப்பா, உன் வீட்டை பாரு, உன் உறவினர்களை பாரு, அதோட நின்னுக்க, அடுத்தவங்க போய் உபதேசம் பண்ற, அவன் திருந்தனும் அல்லா நாடினா திருந்திட்டு போறான்ல, உனக்கு உபதேசம் பண்ணுவதற்கு என்ன கேது, நீ ஏன் போய் அதை போய் செய்யணும், ஏன் அதை செய்வதன் மூலமா கஷ்டப்படணும், ஃப்ரீயா இரு. வாழ்க்கை என்பதை மகிழ்ச்சியா இருப்பதற்கு தான், சந்தோஷமா வாழ்ந்துட்டு போப்பா என்று எதை நோக்கி அழைக்கிறார்களாம், அந்த மனோ இச்சைகளை பின்பற்றக்கூடிய அந்த மனிதர்கள் நம்மை பாதை மாற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நாம நேர்வழி என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் பக்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் அதை விரும்பாம நீ என் கூட வா, நீ என்னை மாதிரி வந்துரு என்று என்ன பண்றாங்க சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே நம்ம மனசாட்சியுடன் நாம யோசிச்சு பார்த்தா சட்டங்கள் எல்லாம் கடுமையா இருக்குதா? ஏதேனும் ஒரு சட்டம் நாம நாமெல்லாம் நினைக்கிறோம் வரதட்சணை வாங்கக்கூடாது, அது என்ன கடுமையான சட்டமா? பொண்ணை பெற்றவனுக்கு இனிப்பு மிட்டாய் சாப்பிட்ட மாதிரி ஒரு சட்டம். அவர் பொண்ணை அழகா நல்ல முறையில் வளர்த்து கொடுத்தாலும் போதுமானது. அவர் என்னது இல்லை, விருந்தும் போட தேவையில்லை, அவர் வரதட்சணை கொடுக்க வேண்டியது இல்லை, மண்டபம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எந்த செலவும் இல்லை. யார் சம்பாதிக்கிறாரோ, யார் பொருள் ஈட்டுகிறாரோ அவர் தன் மணமகளுக்கு மகிழ்ச்சியின் காரணமாக என்னது மகர் கொடுத்து விருந்து கொடுத்து இயன்ற அளவுக்கு என்ன பண்ணுவோம் செய்யும். இதுலையும் கூட இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, மணமகன் வலிமா கொடுத்தாலும் கூட இயன்றதை கொடுப்பா. நீ போய் ஊர்ல போய் அவன்கிட்ட கூட இவன்கிட்ட கூட ஏன் கஷ்டப்பட்டு கடனை வாங்குற? ஓன்ட்ட என்ன டீ காஃபி கொடுக்குற வசதி இருந்தா டீ காஃபியை கொடு, ஒரு ஸ்நாக்ஸை கொடுக்குற வசதி இருந்தா ஸ்நாக்ஸை கொடு, அல்லது உனக்கு என்னது ஆட்டையும் மாட்டையும் அறுத்து கொடுக்க முடியும்னா அதை கொடு. எவ்வளவு இலகுவாக எல்லா சட்டங்களையும் கவனித்து தெரியும், எல்லா விஷயங்களும் இலகுவான விஷயத்தை தான் என்னது அல்லாஹ் தஆலா நாடுகிறான் என்பதை சட்டங்களை எல்லாம் நாம நன்கு ஆராய்ச்சி செய்யும் போது நமக்கு விளங்கும். உண்மையிலே அல்லாஹ் நமக்கு பாதகத்தை தரல, அல்லாஹ் நமக்கு கடுமை காட்டவில்லை, நமக்கு எளிமையை தான் தந்திருக்கிறான் என்பதை என்னது நமக்கு புரிந்துவிடும். இதையும் மீறி நாம அல்லாஹ்வுடைய சட்டங்களை மறுத்தோம் என்றால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், வமா கான லி முஃமினி வலா முஃமினா இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ர். அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்னிறுத்தும் பொழுது, ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய செய்யும் பொழுது ஐ யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம், நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த சட்டத்தில் அந்த காரியத்தில் சுய விருப்பம் கொள்ளுதல் கூடாது அப்படின்னு என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் உங்களுக்கு வணக்க வழிபாடுகள் சம்பந்தமாக வாழ்க்கை ரீதியாக ஒரு சட்டத்தை உங்களுக்கு சொல்லுகிறான் என்றால் அந்த சட்டத்தை நீங்கள் மீறக்கூடாது. எப்படி மீறக்கூடாதான்? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய சுய கருத்தை அதில் கொண்டு போய் வைக்காதீங்க. இல்லைங்க இது எனக்கு பிடிச்சிருக்குங்க, ரசூல்லா செஞ்ச மாதிரி என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல நின்று வணங்குனாங்க ரமலான்ல, ரமலான் அல்லாத காலத்தில் நின்று வணங்குனாங்க. என்னாலலாம் வணங்க முடியாதுங்க, அதெல்லாம் நடைபெற முடியாத சட்டம் என்று நாம் என்ன பண்ணக்கூடாது, நமக்கு நாமே ஒரு புதிய கருத்தை உருவாக்கி கொள்ளக்கூடாது. அப்படி புதிய கருத்தை அல்லாஹ்வுடைய சட்டத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டத்திலும் நாம் உருவாக்கணும்னா அதை குறித்து அல்லாஹ் சொல்றான், வமை யஹ்ஸில்லாஹு வ ரசூலஹு ஃபகத் லல்ல லலால முபீனா. யார் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்கிறார்களோ அவர்கள் தெளிவாக வழிகட்டு விட்டார் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செஞ்சுட்டான். இந்த சட்டம் எனக்கு பிடிக்கல, அல்லாஹ் வந்து வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான், நான் வரதட்சணை கொடுப்பேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமகனுக்கு வலிமா விருந்து போட சொல்லிட்டாங்க. இல்லைங்க மணமகன் நாங்க வலிமா விருந்து கொடுப்போம், இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வலிமா விருந்து கொடுப்போம் அப்படின்னு நீங்க சட்டத்தை நம்ம புறக்கணிக்கிறோமே. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இறந்ததுக்கு பின்னாடி தான் வாரிசுக்கு சொத்து சேரணும்னு சொல்லும் பொழுது, உயிரோடு இருக்கும் பொழுது வாரிசு சொத்து சேர்ப்பதும் அல்லது இறந்ததுக்கு பின்னால் ஆண் மக்கள் பெண் மக்களுக்கு கொடுக்காமல் தங்களுடைய பொருளாதாரத்தை அத்தாவுடைய பொருளாதாரத்தை அபகரித்துக் கொள்வதும் அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு மாறு செய்வதாகும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய சட்டத்துக்கு மாறு செய்வதாகும். இப்படி மாறு செய்பவர்கள் தெளிவாக வழிகட்டு விட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னு என்ன அர்த்தம்? முஸ்லீமா இல்லைன்னு அர்த்தம். நேர்வழின்னா என்ன? இஸ்லாம் தானே. இஸ்லாம் என்றால் நேர்வழி. நேர்வழி தவறாம ஒருத்தர் போய்கிட்டு இருக்காருன்னா இஸ்லாத்தை போய்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஒருத்தர் நேர்வழியிலிருந்து வழிகட்டாருன்னு என்ன அர்த்தம்? இஸ்லாத்தை விட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். அப்போ அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த சட்டங்களை நமக்கு அறிவுரைகளாக நடைமுறைப்படுத்த வேண்டிய செய்திகளாக நமக்கு சொல்லுகிறார்களோ இதுல ஏன் கருத்தை நான் முன்வைக்க கூடாது, என்னுடைய பழக்க வழக்கத்தை நான் முன்வைக்க கூடாது. என்னை படைச்சவனுக்கு தெரியும். இந்த போனை ஒருத்தர் உருவாக்கி இருக்கிறார், இதை எப்படி பயன்படுத்தணும் யாருக்கு தெரியும்? போனை உருவாக்குறது தெரியும்ல, இது எத்தனை காலம் வரும், எப்படி பயன்படுத்தினா எவ்வளவு வருஷம் இது பயன்படுத்த முடியும், இதையெல்லாம் யாருக்கு தெரியும்? போனை உருவாக்கியவருக்கு தெரியும் என்றால் நம்மை உருவாக்கி அல்லாஹ்வுக்கு நம்மை பற்றி தெரியாதா? நமக்கே நம்மை பற்றி முழுமையா தெரியாதே, எல்லாம் தெரிஞ்சிருமா? தலை முதல் உச்சி வரையும் எல்லாத்தையும் அறிந்த மனிதர்கள் உண்டா? டாக்டரா இருக்கட்டுமே, யாராக இருந்திருக்கட்டுமே, முழுமையாக என்ன பண்ண முடியாது, மனிதனுடைய அனைத்து விஷயங்களையும் அறிந்து கொள்ள முடியாது என்று சொல்லும் பொழுது படைப்பாளனாகிய அல்லாஹ்வுக்கு மனிதனுடைய உணர்வுகளும் வேதனையும் வலியும் அனைத்தும் புரியும். அதனால தான் அவனுக்கு தகுந்த மாதிரி இலகுவான சட்டங்களை அல்லாஹ் தஆலா வைத்திருப்பதை பார்க்க ரொம்ப சிம்பிளா புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் படைச்சது இருக்கு. வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், வணங்குவதற்கு தானே, வணங்குவதற்கு தான் உன்னை படைச்சேன்னா. அப்படி படைச்ச அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? இருபத்தி நாலு மணி நேரம் வணங்கியிருக்கணும். சொல்லணுமா இல்லையா? சொல்றதுக்கு அவனுக்கு ரைட்ஸ் இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்கள். நாம சுவாசிக்கக்கூடிய காற்றிலிருந்து, நாம பயன்படுத்தக்கூடிய நீர்ல இருந்து, உணவுல இருந்து எல்லாம் அல்லாஹ் கொடுத்தது. நம்முடைய உறவுகள் அதுவும் அல்லாஹ் கொடுத்தது. நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் அல்லாஹ் கொடுத்தது. நம்மை சுற்றி நமக்குள்ளும் நம்முடைய வெளியிலும் எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப இதற்காக நன்றி செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஒற்றை வசனத்தை நாம் மையப்படுத்தினால் கூட இருபத்தி நான்கு மணி நேரம் வணங்கினாலும் போதாது என்றாலும் கூட அல்லாஹ் எவ்வளவு இலகுவாக எளிமையா வச்சிருக்கிறான். நான் சொன்னதை ஃபாலோ பண்ணு, அது போதும். அஞ்சு நேரம் தொழுகா தொழு, நோன்பு காலத்தை நோன்பு வைக்கிற நோன்பு வை, காசு இருந்தால் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வா, காசு பணம் இருந்தால் ஜக்காத்து செய், நாலு நல்ல காரியங்களும் செய், கெட்ட காரியங்கள் இருந்தால் தடு, அவ்வளவுதான். நான் எதை கட்டளையிட்டேனோ அதை செய், நான் எதை தடுத்தேனோ அதிலிருந்து விலகிக்கொள். இதுதான் அல்லாஹ் நமக்கு வகுத்திருக்கக்கூடிய சட்டங்கள் என்னும் பொழுது இது எனக்கு இயலாது என்று நாம் சொல்வோமேயானால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டோம் என்று பொருள். அதான் நல்லா சொல்றான், தெளிவாக வழிகட்டு விட்டார். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் யார் மாறு செய்கிறார்களோ தெளிவாக வழிகட்டு விட்டார் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம், என்னை விட, என் செயலை விட, என் ஆசையை விட, என் உறவுகளை விட, என்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களை விட என் அல்லாஹ் எனக்கு பெரியவன், என்னுடைய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை எனக்கு பெருசு அப்படிங்கிற ரீதியில நாம சட்டங்களை நாம அழகான முறையில பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் வாக்குறுதி தந்திருக்கக்கூடிய சோழத்தில் கொண்டு போய் சேர்ப்பான். அல்லாஹ் சொல்றான்ல, பல விஷயங்கள் நமக்கு சொல்லிவிட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ண, தொழக்கூடியவர், நோன்பு வைக்கக்கூடியவர், ஜகாத் கொடுக்கக்கூடியவர், விபச்சாரம் செய்யாமல் இருப்பவர் அப்படின்னு நல்லா ஒரு பட்டியல் போடுறான்ல. பட்டியலெல்லாம் போட்டு அவர்களை குறித்து எல்லாம் சொல்றான். என்ன சொல்றான்? அவர்கள் எல்லாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அலங்கரிக்கக்கூடிய உலாயிக உம்முல் வாரிசும் அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ ஹும் ஃபீஹா காலிதூன். இவர்கள் எல்லாம் சுவனத்தின், அதுவும் முதன்மையான ஃபர்ஸ்ட் சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உரியவர்கள், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் உறுதிமொழி அளிக்கிறான் என்றால் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம சொல்லியிருக்கக்கூடிய இது நாள் வரை சொன்ன சட்டங்கள் எல்லாம் சுருக்கமானது, சில சட்டங்கள் தான். நிறைய சட்டங்கள் இருந்தாலும் ஒரே செய்தியாக போய் கொண்டிருந்தால் மக்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்றனால நம்ம என்ன பண்றோம், இந்த சட்டங்களை இன்றைய நாளோடு நம்ம என்ன பண்றோம், முடிவு பெற்றுக்கிறோம். இது சம்பந்தம் நிறைய இருக்கு. நாம சொன்ன தொழுகையில் பண்ண சொன்ன செய்தி குறைவு தான். நீங்க ஹதீஸ் எடுத்து பார்த்துக்கொள்ளலாம். தொழுகை சட்டங்கள் தனியாக புத்தகங்கள் இருக்குது, நோன்புக்கு தனியாக சட்டங்கள் இருக்கிறது, சத்தியம் நேர்ச்சை ஒவ்வொன்றுக்கும் எனது குர்ஆன் ஹதீஸை தொகுத்து எனது புத்தகங்கள்லாம் இருக்கிறது. அதை நீங்க என்ன பண்ணலாம், கூடுதல் தகவலுக்காக எடுத்து படியுங்கள். அல்லாஹ்விடத்தில் என்ன பண்ணுங்க, இல்மை கேளுங்கள். அல்லாஹ்விடத்தில் மார்க்க அறிவை எனது அதிகமாக கேளுங்கள், அதை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் கேளுங்கள், பாவ மன்னிப்பையும் கேளுங்கள். அல்லாஹ் நம்முடைய அனைத்து விஷயங்களை புரிந்து கொண்டு மறுமையிலே சோனத்தில் ஒன்றிணைப்பான் என்று கூறி இந்த நிறை இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.